கோவை பாப்பநாயக்கன் பாளையத்தில் முத்தமிழறிஞர் செம்மொழிக்காவலர் தலைவர் கலைஞர் அவர்கள் எழுதிய "ஒய்யார கொண்டையாம் தாழம்பூவாம்" எனும் புத்தகத்தை பொதுமக்களுக்கு விநியோகம் செய்த வழக்கு சம்பந்தமாக வியாழக்கிழமை காலை கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கோவை JM 1 நீதிமன்றத்திற்கு வந்தார். திமுக பொதுக்குழு உறுப்பினர் ரா. மணிகண்டன், பழையூர் சோமு, ஆனந்தன், ராஜா, LPF தொமுச தலைவர் பார்த்தசாரதி, பெரியகடை வீதி பகுதி 1 செயலாளர் மார்க்கெட் எம். மனோகரன், பெரியகடை வீதி பகுதி 2 செயலாளர் VI Badruddin, Saibaba colony பகுதிச் செயலாளர் KM Ravi, வழக்கறிஞர்கள் அகஸ்டஸ், மாநகர் மாவட்ட வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் அன்புச்செழியன், கிருஷ்ணமூர்த்தி, மாநகர் மாவட்ட வழக்கறிஞர் அணி தலைவர் மருதுபாண்டியன், NR Vikram, Muthu, Vijayan, Kannan, Mathivanan, Salauddin, CN Chandran, Kumanan, Vinod, Manivel, Rajamanickam, Chandramohan, Venkatachalam, Muruganandam, Chandramohan, Prabhakaran, Stephen, Madhavan, Elizabeth Rani, Manimekalai, Kalaivani, Mohankumar, வட்டக்கழக செயலாளர்கள் டவுன் பா ஆனந்த், விஜயகுமார், கே. ஆனந்தகுமார், சிவகுமரன், கேபிள் நித்யானந்தம், தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் RK Sureshkumar, Kattur Rajkumar, கழக நிர்வாகிகள் சபரி கோபால், பிரின்ஸ், அபி, காளிதாஸ், கழக உடன்பிறப்புகள் உடனிருந்தனர்.